வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் தரக்கூடிய தகவல் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். ஆமாம் நண்பர்களே, இதுவரை amirta express என்ற பெயரில் திருவனந்தபுரத்திலிருந்து மதுரைக்கும் மதுரையிலிருந்து திருவனந்தபுரத்துக்கும் சென்று வந்த அந்த ரயிலானது இனி வரும் 16ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம் நண்பர்களே, வண்டி நம்பர் 16343, 16344, மதுரை திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் மதுரை. இந்த amirta express ஆனது மதுரையிலிருந்து புறப்பட்டு அப்படியே திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, palkkadu, thiruchur, ernakulam, kollam, திருவனந்தபுரம் வரைக்கும் இப்படி போகுது. ஸோ இந்த வண்டியானது நீண்ட நாட்களுக்கு முன்பாகவே ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்படுவதாக இருந்தது. இப்பொழுது புதிய பாலம் திறந்து முழுக்க முழுக்க மின்சாரமயமாக்கப்பட்ட பின்பு இந்த வண்டியானது 16ஆம் தேதி திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த amirta express ஆனது 17ஆம் தேதி காலையில் மதுரை வந்தவுடன் மதுரையிலிருந்து அப்படியே தொடர்ந்து ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க இருக்கிறது. 17ஆம் தேதி முதல் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வரை செல்கிறது. இது ஒரு தினசரி ஓடக்கூடிய ட்ரெயின் என்பது மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகும். இந்த வண்டியினுடைய டைம் டேபிள் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கும் ராமேஸ்வரம் மதுரை போகிறதுக்கான டைம் டேபிளை சொல்கிறேன், குறிச்சிக்கிடுங்க. இந்த வண்டியானது திருவனந்தபுரத்திலிருந்து இரவு 8:30க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 9:50 அளவில் மதுரை வந்து சேரும். 9:55க்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு மானாமதுரைக்கு 10:30க்கு வந்து சேருகிறது. அதே போல் அங்கிருந்து paramakudi பார்த்தீங்கன்னாக்கா 10:50க்கு போய் சேருகிறது. அப்புறம் ராம்நாடுக்கு 11:15க்கு போய் சேருகிறது. ராமேஸ்வரத்துக்கு 12:45க்கு போய் சேருகிறது. இந்த வண்டியானது மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் 1:30க்கு, அதாவது 13:30க்கு புறப்பட்டு 14:15க்கு ராம்நாடு, அப்புறம் வந்து பரமக்குடிக்கு 14:40, மானாமதுரைக்கு 15:10, மதுரைக்கு 16:10, 4:10க்கு போய் சேருகிறது. அப்படியே திருவனந்தபுரத்துக்கு மறுநாள் அதிகாலை 4:55க்கு போய் திருவனந்தபுரம் சேருகிறது. ஸோ திருவனந்தபுரம் அந்த கேரளா மக்களெல்லாம் நேரடியாக ராமேஸ்வரம் வருவதற்கான அந்த வண்டி கிடைத்து விட்டது. அது மட்டும் இல்லை, இந்த ராமேஸ்வரத்திலிருந்து paramakudi, ராமநாதபுரம், மானாமதுரை மக்களுக்கு மதுரை செல்வதற்கும் மதுரையிலிருந்து மீண்டும் ஊருக்கு திரும்புவதற்கும் ஒரு புது வண்டியும் கிடைத்துவிட்டது. இது போன்ற ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.